ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. நான் வந்து போன வீடியோலேயே நான் வந்து சொல்லியிருப்பேன். அதோட தொடர்ச்சியாக தான் நான் இந்த வீடியோவுமே எடுத்துகிட்ருக்கேன். காலையில் வந்து நான் சிவப்பரிசி அடைக்கி ஊற வைக்கிறது, இட்லிக்கு ஊற வைக்கிறதுன்னு காமிச்சிருந்தேன். இது சாயந்தரம் வந்து இந்த வீடியோ நான் எடுத்துகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் முன்னமே சொன்ன மாதிரியே எங்கள் வீட்டில் வந்து இட்லி தோசை தான் கொஞ்சம் அதிகமாக சாப்பிடுவோன்றன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதனால் சரி மழை நாளும் இருக்கிறனாலுமே இந்த மாவு கொஞ்சம் அடித்து ரெடி பண்ணிடலாமேனே நான் அதான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் சிவப்பரிசி வந்து நான் அடைக்க சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அது வந்து கடலப்பருப்பும் நான் சாயந்தரம் காப்பி போடும்போது ஊற வச்சுட்டேன். நான் எட்டு மணிக்கிட்டே இப்போ வந்து அடைக்கி இதுக்கு எல்லாமே அப்படியே இட்லிக்கு அரைச்சிக்கிட்டே, அப்போ இதுக்கு வெங்காயம் கட் பண்ணுறது, இந்த மாதிரி சைடில் இந்த வேலையெல்லாம் அதை அரித்து எடுத்து வைக்கிறது, அந்த மாதிரி வேலையும் செஞ்சுட்டே இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் சுற்றி நம்ம சுற்றி என்ன கலைஞ்சி போயிட்டுருக்கு அதையுமே கொஞ்சம் பார்த்துட்டு நம்ம அதை மாதிரி ஏற கட்டும்போது நமக்கு வந்து வேலை ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்திங்கன்னா இந்த செல்ஃப்லேயே பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு ஷெல்ஃபு தான் வந்து கையில் எதாவது கொண்டு வரதை நான் டக்குன்னு அங்கே தூக்கி வைக்கிற மாதிரி இருக்கும். சிலப்போ மேலே டேபிள் டாப்லேயே ஃபுல்லாக நம்ம கவுண்டர் டாப்பில் ஜாமான் வச்சுறதுனால கீழேயும் பெருக்கிறோமா, அப்புறம் வந்து தண்ணி படுறது, காலால் சிலப்போ தவறிடுவோன்னு சொல்லிட்டு தடுமாறிடுவோன்ட்டு நான் அந்த மாதிரி பொருள்லாம் மேலே வந்து சிலப்போ வச்சுருவேன். அதை தான் வந்து க்ளீன் பண்ணலாமேன்னு அதை வந்து உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன். இப்போ காமிச்சது முதல்ல காமிச்சது வந்து வெல்லம் வந்து தீபாவளி எப்போ வாங்கினது மீதி செத்திட்டு இருந்தது பேட்டை வெல்லம். நான் அதையுமே கொஞ்சம் செத்தியோ கட் பண்ணியோ வச்சிட்டோம்னா யூஸ் பண்ண ஈஸியாக இருக்கும், ரொம்ப நாள் ஆகுதுன்னு அதையும் எடுத்து வச்சுட்டு அந்த ஸ்மூத்தி மாதிரி அடித்து குடிக்கிறது நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். திராட்சையை வந்து நம்ம அப்படியே சாப்பிட்டோன்னா நல்லது, இல்லைன்னா மாரி அடித்து ஊற வச்சு குடிக்கிறதும் ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சத்துள்ளது. இப்போ டப்பாலாம் பார்த்தீங்கன்னா ஷெல்ஃபில் எல்லாம் அடுக்கி இற கட்டியாச்சு. வெள்ளத்தையும் நான் வந்து அப்படியே நான் வந்து இதில் காய்க்கு கட் பண்ணுவோம் இல்லையா கேரட்லாம், அதில் வந்து அப்படியே செத்தி வச்சுருக்கேன். அது குட்டி குட்டியாக இருக்கலாம், காஃபி டீ போட்டால் போடலாமேன்னு கொஞ்சம் குட்டியாக இருக்க ரொம்ப நான் செத்தலை, டைம் வேஸ்ட் பண்ண வேணாம்னு அதை அப்படியே வச்சுக்கிட்டேன். நமக்கு வந்து ரெண்டு மூணு பேருக்கு டீ போடும்போது நம்ம கட்டியாக இருக்கிற வெல்லத்தை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது கொஞ்சம் மேலமாக மேலே இருக்கிற பக்கமாக ஒதுக்குப்புறமாக லைட்டாக போட்டுப்பேன். இந்த நைஸாக இருக்க சர்க்கரையை ஒரு பக்கம் போட்டுக்கிட்டால் நமக்கு எடுக்கும்போது எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்திங்கன்னா உளுந்து வந்து நான் கருப்பு உளுந்து இருக்கு இல்லையா, அது நல்லா வறுத்துட்டு இடித்து நம்ம வந்து உளுந்து கஞ்சி அப்புறம் வந்து உளுந்து களி இதெல்லாம் செய்யறதுக்கு யூஸ் பண்ண நிறைய வீடியோலாம் நான் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து பார்த்திங்கன்னா இது முதலே பா இது உளுந்து அடித்தது வந்து மாவு ரெண்டு மூணு ஸ்பூன் கிட்டே இருக்குது. இப்போ வந்து இப்போ அடுத்தது இப்போ ரெண்டு பேருமே நாங்கள் அடிக்கடி சாப்பிட்றதுன்னு சொல்லியிருக்கேன். வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் சாப்பிடுவோம் நானும் என்னுடைய பொண்ணும். அதனால் நான் இது முன்னே கொஞ்சம் அடித்து வச்சிடலாம்னு பொடி இடிக்கிற வந்து வீடியோ காமிச்சிருப்பேன். அதுலேயே வந்து நான் உளுந்து வந்து சேர்த்து தான் நான் வந்து அப்படியே நான் வறுத்து வச்சுருவேன். சேர்த்து எடுத்துட்டோம்னா இதில் கொஞ்சம் நான் எடுத்து வச்சுப்பேன், பாக்கி இருக்கிறத பொடிக்கு போட்டு அரைச்சிருவேன். இந்த மாதிரி அரைச்சி வைக்கும்போது நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஸ்மூத்தி அடிக்க தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து வாழைப்பழம் வேறு என்ன பழம் இருந்தாலும் சேர்த்து அடித்து குடிக்கலாம், இல்லைன்னா நம்ம பால் சேர்த்து குடிக்கலாம். வேணுன்றவங்க சும்மா கூட நம்ம வந்து இந்த மாதிரி அரைச்சி குடிச்சிக்கலாம். நான் வந்து லைட்டாக தான் அதுக்கு பால் சேர்த்துருக்கேன். ஏற்கனவே நிறைய வந்து நான் தண்ணியில் ஊற வச்சுருந்ததுனால நான் லைட்டாக தான் சேர்த்து நான் அதை அரைச்சி வச்சுட்டு குடிக்க எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது அப்படியே இந்த மாவு அரைச்சிக்கிட்டே வேறு என்ன வெங்காயம் கட் பண்ணுற வேலை அதெல்லாம் கொஞ்சம் செஞ்சுக்கிட்டே நான் அப்படியே வந்து இதை சாப்பிட்ருவேன்.
இது காலை நேரத்தில் சாப்பிட்றது ரொம்பவே நல்ல நல்லது. எனக்கு வந்து நான் காலைல மறந்துட்டேன், ஓரமாக எடுத்து வச்சுட்டு நினைவு இல்லாமல் விட்டுட்டேன். அது இப்போ தான் ஞாபகம் வந்து சரி எடுத்து குடிச்சிடலாமேன்னு இப்போ தான் நான் அதை அரைச்சி எடுத்து டம்ளரில் வச்சுக்கிட்டு வேலை பார்த்துட்டே குடிச்சிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் மழை நாளாக இருக்கிறதுனால இப்போ என்னமோ புயல் வருதுன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒன்றும் தெரியல. எங்கள் ஊர்லெல்லாம் மழை மட்டும்தான் இருந்தது, இப்போ அதுவும் குறைஞ்சிருக்கு. இருந்தாலும் காய் வெல்லாம் ரொம்ப அதிகமாகிடும் அப்படின்றனால சென்னையெல்லாம் ரொம்ப இதுவாக இருந்தால் நம்ம காய் வரத்தே கம்மியாயிடும். அதனால் தேங்காய், தக்காளி இந்த மாதிரி கொஞ்சம் முக்கியமானது மட்டும் கொஞ்சம் வாங்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய்லாம் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் ஸ்டார்டிங் விலையே வந்து இருபது ரூபா, முப்பது, நாற்பது இந்த மாதிரி தான் விற்கிது. பத்து ரூபா பாஞ்சு ரூபாலாம் இருந்தது. ஒரு முப்பது ரூபாய்க்குள்ளே தான் பெரிய இந்த லாஸ்ட் விலையே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நாற்பது ஐம்பது வரைக்கும் போயிடுச்சு ஒரு தேங்காய். இது வெங்காயமும் பார்த்தீங்கன்னா ஒன்றே கால் கிலோ, தக்காளி ஒரு கிலோ ஐம்பது ரூபா அந்த ரேஞ்சுக்கு விற்கிது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பால் பாக்கெட்டு எல்லாமே வாங்கியாச்சு. நீங்களுமே இந்த மாதிரி வாங்கிட்டு சேஃபாக இருங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Bye friends.